Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து அந்த ஆட்டோ டிரைவரை கண்டுபிடிச்சு பணத்தை சீதா இருக்கிற இடத்துக்கு நேரா பணத்தை தேடி கொண்டு வந்து கொடுத்துடுறாரு. போலீஸ் கேட்கும்போது திருடன்களை தேடி கண்டுபிடிச்சு அடிச்சு பணத்தை புடுங்கிட்டேன், ஆனா அவங்கள பிடிக்கிறதுக்குள்ள என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க சார் அப்படின்னு முத்து போலீஸ் கிட்ட சொல்றாங்க. இத ஸ்டேஷன்ல வந்து சொல்லுங்க, நம்புற மாதிரி இல்ல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு போறாங்க. அருணும் சீதாவும் இத பாத்துக்கிட்டே இருக்காங்க. சீதா சொல்றாங்க, thanks மாமா, நீங்க மட்டும் வரலைனா எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிருக்கும். நான் தான் திருடிட்டேன்னு எல்லாரும் என்ன கேவலமா பேசினாங்க, எனக்கு இந்த அவமானத்துல இருந்து என்ன காப்பாத்திட்டீங்க மாமா அப்படின்னு சீதா கையெடுத்து கும்பிட்டு முத்துக்கு thanks சொல்றாங்க. அருண் இதெல்லாம் பாத்துக்கிட்டு அப்படியே அமைதியா நிக்கிறாரு. சீதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனோன்ன, என்ன சீதா, உங்க மாமாக்கு மட்டும் எப்படி திருடன் இருக்கிற இடம் கரெக்டா தெரிஞ்சிச்சு, அவரால மட்டும் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு சீதா அப்படின்னு அருண் சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க? என்ன மாமா மேல சந்தேகம்? ஏன் உங்க மாமாவே நீ பணம் கொண்டு போற விஷயம் தெரிஞ்சு ஆளை வச்சு திருடிட்டு கடைசி மாட்டிக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே நல்ல பிள்ளை மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்க கூடாது? அது எப்படி திருடன்க தப்பிச்சு ஓடிடுவாங்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், போலீஸ் தேடுறதுக்குள்ள உங்க மாமா எப்படி கண்டுபிடிச்சாரு? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு சீதா அப்படின்னு சீதாவும் அருணும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சீதாவும் அருண் சொல்றத அப்படியே நம்புறாங்க. சீதாவோட அம்மா அங்கதான் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய், பாத்தியாமா உன் மூத்த மருமகன் என்ன பண்ணிருக்காருன்னு? என்ன சொல்ற சீதா, யாரு மூத்த மருமகன்? மாமான்னு அருமையா கூப்பிடுறத விட்டுட்டு மூத்த மருமையன்னு சொல்ற? இத மாப்பிள்ளையோ மீனாவோ கேட்டா எவ்வளவு மனசு வருத்தப்படுவாங்க. ஏன் சீதா உன் புத்தி இப்படி போகுது? நீ என்னைய திட்டுறதை விடு, இதுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சாருன்னு கேளு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேங்க்ல கட்ட சொல்லி 5 லட்ச ரூபா கொடுத்து அனுப்புனாங்க. ஆட்டோல எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும் போது 2 திருடனுங்க வழி மறிச்சு என்கிட்ட இருந்த பணப்பைய புடுங்கிட்டு ஓடிட்டானுங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து சொன்னா மேனேஜரு நான் தான் திருடிட்டேன்னு இன்னும் ரொம்ப அசிங்கமா திட்டுனாரு. மீனா அக்கா கூட அங்கதான் இருந்தாங்க. அவங்களுக்கும் நடந்த விஷயம் நல்லாவே தெரியும். அப்புறம் எப்படி மாமா உள்ள வந்தாருன்னே தெரியல. அருண் வந்து கமிஷனர் கிட்ட இருந்து ரெக்கமெண்ட் லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி லெட்டர் எல்லாம் கொடுத்து பார்த்தாரு ஹாஸ்பிட்டல்ல. அதுக்குள்ள மாமா பணப்பை வந்துருச்சு, பணம் காணாம போகல செலவாகலன்னு கொண்டு வந்துட்டாரு. மொத கூட நானு நம்பினேன், மாமா தான் ஏதோ திருடனை தேடி கண்டுபிடிச்சு பணத்தை கொண்டுட்டு வந்துட்டாருன்னு. ஆனா அருண் தெளிவா எடுத்து சொன்னாரு, உங்க மாமாவே பணத்தை திருடிட்டு அப்புறம் மாட்டிக்க போறோம்னு பயத்துல திரும்ப கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லி. அருண் சொன்ன போதுதான் எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. ஓ மருமைய மட்டும் என்ன குடிச்சிட்டு திரியிற ஆள் தானே, ரவுடி தானே, ஏன் அவர் பணத்தை திருடி இருக்க கூடாது அப்படின்னு சீதா கோவத்தோட கேட்கும்போது சீதாவோட அம்மா கோவத்தோட எந்திரிக்கிறாங்க. அடச்சி வாய மூடு, நீ என்ன வேணா சொல்லுவ, நான் அதெல்லாம் நம்பிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டியா? என் மாப்பிள்ளைய பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. இந்த வீட்டுல உங்க அப்பா இல்ல, அந்த கவலை இருக்க கூடாதுன்னு உங்க அத்தனை பேரையும் பொறுப்பா பாத்துக்கிறாரு. சத்யா எங்க கெட்டு போயிருவானு ஒவ்வொரு இடத்துலயும் சத்யாவுக்காக துணை நின்னாரு.
நீ எங்க கஷ்டப்பட்ட போறியோன்னு நினைச்சு உனக்காகவும் துணை நின்னாரு. ஆனா நீ இப்படி மாறுவேன்னு நினைக்கவே இல்ல. உன்னை கட்டிக்கிட்ட மாப்பிள்ள அருண் என்ன வேணா சொல்லலாம், அவரு அடுத்த வீட்டுல இருந்து வந்தவரு, உனக்கு தெரியாதா நம்ம மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்னு? அவரே தப்பா புரிஞ்சுகிட்டு பேசினா கூட எங்க மாமா அப்படிப்பட்டவர் இல்லன்னு நீ பேசியிருக்கணும் சீதா. நீ இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்ல. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உன் வீட்டுல வந்து நான் தங்கி சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. தலை சுத்துனானா கீழே விழுந்தானா செத்தான, அதை நான் என் வீட்டுல இருந்துக்கிறேன், என் மாப்பிள்ள வந்து பார்த்தா எனக்கு போதும் அப்படின்னு சீதாவோட அம்மா கோவத்தோட அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போனவொன்னே சத்யா வரான். என்னம்மா சீதா வீட்டுல இருப்பேன்னு பார்த்தேன், நீ என்ன இங்க வந்துட்ட? அட போடா, அவெல்லாம் ஒரு பொண்ணா, என்ன பேச்சு பேசுறா அப்படின்னு சீதாவோட அம்மா கோவத்தோட பேசுறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு? சீதா என்ன உன்னை திட்டிட்டாளா? என்ன திட்டி இருந்தா கூட என்ன அடிச்சிருந்தா கூட தாங்கியிருப்பேன்டா. மாப்பிள்ளைய பார்த்து திருடன்னு சொல்லிட்டாடா. மாப்பிள்ளை தான் சீதா கொண்டு போன பணத்தை திருடி எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க மாட்டிக்க போறோமோன்னு பயந்து திரும்ப கொண்டு வந்து கொடுத்துட்டாருன்னு அருண் மாப்பிள்ள சொன்னாராம். அதை கேட்டுட்டு வந்து அப்படியே சீதா சொல்றான், முத்து மாப்பிள்ள பணத்தை திருடிட்டாருன்னு அபாண்டமா பழி போடுறாடா அப்படின்னு மீனாவோட அம்மா வருத்தத்தோட சொல்லும் போது சத்யா, ஐயோ அம்மா, நடந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், மாமா மேல எந்த தப்பும் கிடையாது, சீதாவும் அருண் மாமாவும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க, வாமா நான் போய் சொல்றேன். டேய், அவங்க கிட்ட என்ன சொன்னாலும் புரியாதுடா. அட நீ வேற வாமா, முத்து மாமா நல்லவரு அப்படின்னு சத்யா அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு வேகமா சீதாவோட வீட்டுக்கு போறாங்க. சீதா, மாமாவை பத்தி நீ தப்பா நினைச்சிருக்க, மாமா ரொம்ப நல்லவரு, பணத்தை திருடுனது யாருன்னு எனக்கே தெரியும். என்னடா அம்மா சொல்லி உன்னையும் கூட்டிட்டு வந்துட்டாங்களா? நீங்க எல்லாரும் கண்மூடித்தனமா அவரை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அவரு ரவுடி தானே, வாயிலே அடிச்சிருவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? மாமாவை பத்தி அபாண்டமா பேசாத. நீ ஒரு ஆட்டோல ஏறி போனேல, அந்த ஆட்டோ டிரைவர் தான் பணத்தை திருடிட்டு ஓடினவன். அவனுக்கு கடன் இருந்துச்சு, எங்க பினான்சியல்ல தான் கடன் வாங்கியிருந்தான். வட்டியும் அசலும் கட்ட முடியாம தவிச்சு போயிருந்தான். வீட்டுல இருக்க ஜாமான் எல்லாம் அள்ளிட்டு வீட்டை பூட்டுவோன்னு சொல்லி நேத்து கூட போய் மிரட்டிட்டு வந்தோம். பணத்தை நாளைக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன்னு சொல்லியிருந்தான். கரெக்டா இன்னைக்கு போகும்போது மாமாவும் செல்வாமும் நின்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் நாங்க ஜாமான அள்ள வரோம்னு அந்த டிரைவர் வேகமா பண பையோட ஓடி வந்தான். மாமா கையும் களவுமா புடிச்சாரு. டிரைவரை அழுதுகிட்டு இருந்தானா. நீ பணத்தை காணோன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் மேனேஜர் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டிரைவர் என்னமோ ஓன்னு அழுதுகிட்டு இருந்தான்னு சொல்லி மீனாக்கா சொல்லி இருக்கு. அதனாலதான் டிரைவர் மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்லி டிரைவர் வீட்டை தேடி வந்திருக்காங்க. பார்த்தா கரெக்டா நாங்களும் பணத்தை கேட்டு மிரட்டுறதுக்காக அந்த இடத்துக்கு போனோம். அங்க பார்த்தா முத்து மாமாவும் செல்வமும் நின்னுட்டு இருந்து எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் விட்டு கொடு, இறக்கப்படு, அவன் உழைச்சு பணத்தை கட்டிடுவான்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புனாரு. இதுல மாமாவை பத்தி எப்படி நீ சீதா தப்பா நினைச்ச? உனக்கு எப்படி நினைக்க மனசு வந்துச்சு? மாமா நம்ம கிட்ட எப்பயாவது அப்படி நடந்திருக்காரா? கோவப்படுவாரே தவிர தப்பா ஒரு நாளும் நடக்க மாட்டாரு அப்படின்னு சத்யா சொன்ன உடனேயே சீதாவுக்கு இப்பதான் விவரம் எல்லாம் புரியுது. உடனே அருண் வந்து, என்ன சத்யா, உங்க மாமா அந்த மாதிரி ஒரு டிராமா கூட பண்ணிருக்கலாம்ல. அட போதும் நிறுத்துங்க மாமா, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
நீங்க தான் சீதாவை கெடுத்து வச்சிருக்கிறீங்க. அந்த ஆட்டோ டிரைவரு தங்கச்சி கல்யாணத்துக்காக எங்க பினான்ஸ்ல பணம் வாங்கினான். அதுக்கான டீட்டெயில் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. வட்டியும் அசலும் சேர்ந்து 5 லட்சத்துக்கு மேல வந்துருச்சு. அவன் வீட்டுக்கு வரும் முன்னாடியே முத்து மாமா அவன் வீட்டுல நின்னுகிட்டு இருந்தாரு. நானும் போய் அந்த டிரைவரோட ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் டிரைவர் ஆட்டோவை வந்து நிறுத்திட்டு பணப்பையோட கொண்டுகிட்டு ஓடி வந்தான். அப்பதான் முத்து மாமா சொன்னாரு, எங்க வீட்டு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, அது கொண்டு போன பணத்தை திருடிட்டு நீ உன் கடன் அடைக்க கொண்டு வந்துட்டியா, சீதா பாவம், சீதாவோட மாமா நானுன்னு சொன்னாரு. அப்பதான் சீதாவோட பணம் காணாம போய் சீதா அழுதுகிட்டு இருக்க விஷயமே எனக்கு தெரியும். சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க மாமா. நீங்க டிராபிக் போலீஸா இருக்கலாம், ஆனா எங்க முத்து மாமா டிரைவரா இருந்தா கூட ரொம்ப நேர்மையான ஆளு. அவரு போலீஸுக்கு மேல திறமையானவரு. என்ன அவ்வளவா படிக்காம போயிட்டாரு, அதனால நீங்கெல்லாம் இப்படி அவரை கேவலமா பேசுறீங்க. அவரு கோபுரத்துல இருக்க கலசம் மாதிரி, நீங்க என்ன இப்படி தர குறைச்ச பேசுறீங்க? எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. சீதா, நீ இப்படி புத்தி கெட்டு போவேன்னு நினைக்கவே இல்ல. இந்த அருண் மாமா என்ன வேணா பேசலாம், நீ பேசலாமா அப்படின்னு சத்யா கேக்குறான். உடனே அவங்க அம்மா, நல்லா சொல்லுடா, அவ மண்டையில உரைக்கிற மாதிரி நல்லா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பிடுறாங்க. சீதாவும் அருணும் நேரா முத்துவை பாக்குறதுக்காக வீட்டுக்கே போறாங்க. முத்து மாமா சாரி, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. உங்க மேல கோவப்பட்டு அருண் கிட்ட மன்னிப்பு கேட்க கூட சொன்னேன், அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தான். நான் உங்ககிட்டயும் அக்கா கிட்டயும் கோச்சிக்கிட்டு இருந்தது தப்பு தான் மாமா, மன்னிச்சிருங்க அப்படின்னு சீதா மன்னிப்பு கேக்குறாங்க. அருண் நின்னு, ச்சீ, இவன் முன்னாடி எல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டியதா போயிச்சே அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாரு. சீதா, அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். பின்னாடியே சத்யா வந்து, அக்கா சீதா மன்னிப்பு கேட்கறது கரெக்ட் தான். அருண் மாமாவும் சீதாவும் பணப்பைய முத்து மாமாவே ஆள் வச்சு திருடிட்டு கடைசி கொண்டு வந்து கொடுத்துட்டாருன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதோட குற்ற உணர்ச்சியில தான் இப்ப வந்து சீதா மன்னிப்பு கேக்குறா அப்படின்னு சத்யாவும் சொல்லிக்கிட்டு இருக்கான். இத கேக்குற விஜயா, அதானே கேட்டேன், கரெக்ட் தான், யாரா இருந்தாலும் அப்படிதான் யோசிக்க தோணும் தோணும் தோணும். எப்படி யோசிக்க தோணும்? நல்லவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், திருடனுங்க திருடனுங்க தான். ஏண்டா இம்புட்டு பேசுறியே, உன் பொண்டாட்டியோட தங்கச்சி பணம் காணாம போனவுன்னா ஒரு செகண்ட்ல ஒரு நொடியில கண்டுபிடிச்சிட்ட. இந்த மனோஜோட ஷோரூம்ல இருந்து 3 லட்சம் ரூபாய் காணாம போச்சே, அதை எப்படா கண்டுபிடிப்ப? நம்ம வீட்டு பணம் தானே அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. நான் கண்டுபிடிச்சிருவேன், அதை ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன். பணத்துல திருடுறதுக்கு வெளியாள்லாம் வரவே இல்ல. ஒண்ணு மனோஜ் திருடி இருக்கணும், இல்லைன்னா அந்த பார்லரமா திருடி இருக்கணும். இவங்க 2 பேரை தவிர வேற யாருமே அந்த 3 லட்சத்தை திருடல. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. மனோஜுக்கு திருடுற அளவுக்கு தைரியம் இல்ல. ஒண்ணு உங்ககிட்ட உளறி இருப்பான், இல்ல அவன் நடவடிக்கையிலேயே காட்டி கொடுத்துருவான் அவன் திருடிட்டான்னு. ஆனா மனோஜ் திருடல, பார்லரம்மா மேலதான் உறுதியா சந்தேகம். பார்லரம்மா ஏதோ பண தேவைக்கு எடுத்துட்டு மனோஜையும் ஏமாத்தி நம்மளையும் ஏமாத்துது, வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு முத்து தெளிவா சொல்றாங்க. ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. விஜயா உடனே, ஏய் ரோஹிணி, நீதான் பணத்தை திருடுனியா அப்படின்னு கேட்ட உடனேயே, இல்ல ஆண்டி. இல்லைன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஒரு நொடியில கண்டுபிடிச்சிருவாங்க போலீஸ். கண்ணுக்கு முன்னாடி குற்றவாளி யாருன்னு நல்லாவே தெரியுது. இதுல என்ன பார்லருமா மழுப்புது? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, தைரியம் இருக்குல்ல. நீ திருடலைனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே பார்லருமா அப்படின்னு முத்து பேசுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.